கர்நாடகாவின் கபினி அணையிலிருந்து காவிரியில் 25,000 கனஅடி நீர் திறப்பு. நாளை ஒகேனக்கல் வந்தடைய வாய்ப்பு. பூட்டியிருக்கும் வீடு, அலுவலகங்களை மூடி முத்திரையிடும் அதிகாரம் தங்களுக்கு இல்லை என உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை ஒப்புதல். பாகிஸ்தான் பிரச்சனையில் மத்தியஸ்தம் தேவையில்லை என டிரம்பிடம் பிரதமர் மோடி கூறியதாக நடுவண் வெளியுறவுத்துறை விளக்கம். தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய மாவட்டமான திருவண்ணாமலையை நிர்வாக வசதிக்காக இரண்டாக பிரிக்குமாறு அன்புமணி வலியுறுத்தல். தக் லைஃப் பட விவகாரத்தில் உச்சநீதிமன்ற ஆணையை மதிக்க வேண்டும். கன்னட அமைப்புகளுக்கு DK Sivakumar அறிவுறுத்தல். சென்னையில் கட்டணமில்லாமல் குடிநீர் வழங்கும் எந்திரங்களின் சேவையை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் கடல் சீற்றம். வீடுகளுக்குள் கடல் நீர் புகுந்ததால் மக்கள் அவதி. பொதுமக்களின் மனுக்களுக்கு 30 நாட்களில் பதிலளிக்காவிட்டால் தண்டம் விதிக்கப்படும். தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை. தமிழகத்தில் நாளை வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என வானிலை ஆய்வு நடுவம் தகவல். இஸ்ரேலுடன் போர் தொடங்கிவிட்டதாக ஈரான் அறிவிப்பு. இனி இரக்கம் காட்டும் பேச்சுக்கே இடமில்லை என எச்சரிக்கை.